இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, நாங்கள் புதிய வருடத்தின் ஒன்பதாவது நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய பணி வாழ்வுக்குள் அழைத்து நிற்கின்றார். எசாயா எழுதிய ஏட்டுச் சுருளின் மூலமாக ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார். ஆண்டவருடைய ஆவி எங்கள் மேல் உள்ளது, அவர் எங்களை அபிஷேகம் செய்துள்ளார் என்பதை ஆண்டவராகிய கிறிஸ்து வெளிப்படுத்துகின்றார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஆவியினால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய மக்கள் யார் என்று சொல்லி தூய பவுலடிகளார் சொல்லுகின்ற பொழுது, கடவுளுடைய மக்கள் தூய ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள் என்று சொல்லி தூய பவுலடிகளார் சான்று பகருகின்றார். தூய ஆவியால் இயக்கப்படுகிற மக்களே கடவுளுடைய மக்கள் எனப்படுவர் என்று சொல்லி பகிரங்கமாக தன்னுடைய செய்தியின் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் தூய ஆவியினால் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஆண்டவர் எங்களை அருள்பொழிவு செய்துள்ளார், அருள்பொழிவு செய்துள்ளார். ஆகவேதான் நாங்களும் உண்மைக்கு குரல் கொடுக்க, ஏழைகளை தேடிச் சென்று அவர்களுக்காக உரிமை குரல் கொடுக்க, ஒடுக்கப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர், உரிமை வாழ்விழந்தோர் அனைவருக்கும் உரிமை வாழ்வை பெற்றுக் கொடுக்க, அர்த்தமுள்ள வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க நாங்கள் குரல் கொடுக்க தயாராக வேண்டும். ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர் மத்தியிலே சென்று அவர்களுக்கு வளமான உரிமையான வாழ்வை கொடுக்க நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணம் செய்ய தயாராக வேண்டும். செல்லுவோம், ஒடுக்கப்பட்டோர் மத்தியிலே செல்லுவோம், ஒதுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே செல்லுவோம், ஏழைகள் அனாதைகள் மத்தியிலே செல்லுவோம். அவர்களுக்கு நாங்கள் உரிமை வாழ்வை பெற்றுக் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை வளமாக்கவும், அவர்களோடு சேர்ந்து வாழவும், அவர்கள் மத்தியிலே உண்மையான நீதி நேர்மையை நிலைநாட்டவும், உண்மையை நிலைநாட்டவும், அவர்களுக்கு உரிமை வாழ்வை பெற்றுக் கொடுக்கும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற்றம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய ஆவி என் மேலுள்ளது, ஏனெனில் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார் என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கொடுப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற முடியும். எப்பொழுதுமே அநீதிக்கு துணை போகாதீர்கள்.
அராஜகத்துக்கு துணை போகாதீர்கள். உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் சான்று பகருங்கள். உரிமை வாழ்வை பெற்றுக் கொடுங்கள். உரிமைக்காக போராடுங்கள். உரிமை குரல் கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்துச் செல்லும், அரவணைத்துச் செல்லும் அன்பு செய்யும் வல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ பிரயாசப்படுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆவியினால் இயக்கப்படுகிற உள்ளங்களாக செயற்பட இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.